அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் புதன்கிழமை ஆஷாட பஞ்சமி. ஆஷாட பஞ்சமி நாள்ல, அதாவது ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய ஆஷாட பஞ்சமி திதியில உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் இந்த பொருளை மறைத்து வைத்தால் பணம் சேரும், அத மாதிரி செல்வந்தராகும் யோகம் ஏற்படும், தரித்திர நிலை மாறும். பணம் சேர்வதற்கு இந்த பஞ்சமியில நிறைய பரிகாரங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை செய்யுங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளால மாற்றம் உண்டாகும். இப்ப இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க எந்த நேரத்தினாலும், பஞ்சமி வந்து காலையில எட்டு முப்பத்தொன்னுக்கு ஆரம்பிக்குது, அதன் பிறகு நீங்க எந்த நேரத்தினாலும் செய்யலாம். செய்யறதுக்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னாடி பூஜையில ஒரு தீபம் ஏத்தி வாராகி தேவி மனதார வந்து வழிபாடு செய்யுங்க. செஞ்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் எடுக்கணும். மூடி போட்ட ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து பதினோரு ஏலக்காய்களை அதுக்குள்ள நீங்க முதல்ல போடணும். போட்டுட்டு பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை போடணும். அடுத்தது ஒரு ஜாதிக்காய், ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு விரலி மஞ்சள், இது எல்லாம் போட்டு நல்லா டைட்டா மூடிட்டு வாராகி தேவி மனதார வேண்டிட்டு உங்க வீட்டு அரிசி பாத்திரத்துக்குள்ள வச்சிருங்க. அடுத்த பஞ்சமியில தான் நீங்க அதை எடுக்கணும். எடுத்து அந்த நாணயங்களை மட்டும் கோயில் உண்டியல்ல போட்டுட்டு மற்ற பொருட்களை தூள் பண்ணி உங்க வீட்டுல சாம்பிராணியோட கலந்து வச்சு தினம்தோறும் சாம்பிராணி போட்டு வாங்க, பண வசியம் ஏற்படும். ஆஷாட பஞ்சமியில நீங்க இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு அதை நீங்க உங்க வீட்டுல தூபமா உபயோகிக்கும் போது பண வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அத மாதிரி பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ரொம்ப எளிதான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக ஆதரவற்றவர்களுக்கு தினம்தோறும் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் உங்கள் பங்களிப்பை நீங்கள் செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.